Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ண மிஸ்டேக்கு அதனால் வந்து ப்ளவுஸை கஸ்டமர் ரிட்டர்ன் திருப்பி கொடுத்துட்டாங்க. என்ன மிஸ்டேக் பண்ணேன், அதனை எதனால் அப்படிங்கிறதும் அது வராமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறதையும் தான் நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னால ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ப்ளவுஸ் வந்து இதுதான், இந்த டிசைன் ப்ளவுஸ் தான். இது வந்து நான் ஸ்டிச் பண்ணப்போ நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெட் ஃபேப்ரிக் வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம பொதுவாகவே ஒரு கிளாத்தை கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிளாத்துக்கு அந்த கட் பண்ண கிளாத் சைஸ் தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அட்டாச் பண்ணுவோம். அதை தவிர்த்து வேறு எதுவும் பண்ண மாட்டோம். அதோட எக்ஸ்ட்ராவும் நம்ம வந்து விட மாட்டோம். இப்போ அந்த மாதிரி தான் நானும் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். நெட் ஃபேப்ரிக் வச்சு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்து யாருமே வந்து சொன்னது கிடையாது. இந்த கஸ்டமர் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெட் ஃபேப்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா நான் மீட்டர் வந்து ஹோல்சேல் கடையில் தான் வந்து வாங்கினேன். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இப்போ ஒரு மீட்டர் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இதில் அட்டாச் பண்ண கிளாத்து இதுதான். இதை வந்து நான் கட் பண்ணி இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன். அப்படியே வந்து நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். அவுட்டர் மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ இந்த ஷேப்புக்கு தான் நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். கஸ்டமர் போட்டு பார்த்துருக்காங்க. போட்டு போ பார்க்கும்போது இந்த நெட்டு வந்து அவங்களுக்கு லூஸ் கொடுக்கவே இல்லை, போடவே முடியல, ஒரே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி நான் கொடுங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த நெட்டு அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நெட்டு நான் டபுளாக ஃபோல்டிங் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கிளாத் கொடுத்துருக்குறேன் அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் நெட்டு இதுக்கப்புறம் தான் நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நெட் ஃபேப்ரிக் நமக்கு வந்து எப்பயுமே லூஸ் கொடுக்கும் தானே, ஏன் கொடுக்கல அப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இப்போ இதை கட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன். இப்போ நான் வந்து இந்த கிளாத்தை இப்படி நீள் வாக்கில் இழுக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ தூரம் நமக்கு அப்படியே லப்பர் மாதிரி விரியுது அப்படின்னு. அதுவே இந்த ஸ்ட்ரைட்டில் இழுக்கிறேன், எனக்கு வந்து விரியவே இல்லை, அகலம் அது வந்து கொடுக்கவே இல்லை. அப்போ நான் வந்து இந்த ஃபேப்ரிக்கை இந்த பொசி பொசிஷனில் வச்சு நான் இப்படி ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவங்க இழுத்து போடும்போது கரெக்டாக இருந்திருக்கும். நான் வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த வாக்கில் வைக்கும்போது இது வந்து அவங்களுக்கு லூஸ் கொடுக்கவே இல்லை. அதுதான் வந்து மிஸ்டேக்கு. அப்புறம் வந்து டபுள் கிளாத் போட்டுட்டேன். அது சிங்கிள் கிளாத்தாகவே நம்ம வந்து போட்டிருக்கலாம். சிங்கிள் கிளாத் போட்டாலுமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருந் இருந்திருக்கும். அது ஒரு மிஸ்டேக்கு. இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு பதிலாக இந்த இந்த நெட்டு வந்து திருப்பி அட்டாச் பண்ண போகிறேன். அதில் வந்து நான் நம்ம நெட் கிளாத் வச்சு தைக்கும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கரெக்டாக இழுக்கிற டைப்பில் இருக்கிறத நம்ம வந்து போடுற பக்கம் இப்படி பார்த்து வந்து வைக்கணும். அதுதான் ஒரு விஷயம், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து வேறு எதுவும் மிஸ்டேக் கிடையாது. இப்போ இதை கட் பண்ண பீசஸை நம்ம வந்து ஒரு லைன் வந்து கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நெக்கில் வச்சு அட்டாச் பண்ண போகிறது தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.